இருபத்தி மூன்றாம் புலிகேசியில் ஒரு டயலாக் வருங்க, நீர் ஒரு மங்குனி அமைச்சர் என்பதை மணிக்கொரு முறை நிரூபித்து கொண்டிருக்கிறீர் அப்படின்னு. எனக்கு இப்போ அந்த டயலாகை யாரை பார்த்து சொல்லலாம்னு தோணுதுன்னா, நம்ம தம்பி அண்ணாமலையை பார்த்து சொல்லலாம்னு தோணுது. ஏன்னா அவர் ஒரு மங்குனி என்பதை மணிக்கு ஒரு முறை நிரூபித்து கொண்டே இருக்கிறார். எப்படின்னு கேட்குறீங்களா? நேற்று mgr அவர்களுடைய நினைவு தினம். இவர் என்ன பண்ணுறாரு, mgr ஐயும் modi யும் ஒப்பிட்டு ரெண்டு பேரும் ஒன்று அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. ஓகே, நிச்சயம் கொடுத்துட்டு போங்க, அது வேற. இதில் இதில் இன்னொரு கேள்வி இருக்குது, இவங்களுக்கும் mgr உக்கு என்ன சம்பந்தம் இல்லையா? mgr அஇஅதிமுக தலைவர். இவங்க வந்து இந்த தலைவர்களை களவாடுவது அப்படிங்கிறது இருக்குல்ல, அதில் பாஜக வல்லவர்கள். பட்டேலை திருடுவார்கள், அம்பேத்கரை திருடுவார்கள், இங்கே வந்து mgr ஐ வந்து தங்கள் தலைவர் என்று காட்டுவதற்கு முயற்சிப்பார்கள். ஓகே, அதுக்கு அஇஅதிமுக கவலைப்படும், பதில் சொல்லும், விட்டுருவோம். ஆனால் நமக்கு என்ன கோபம்னா, mgr உடைய சாதனை திட்டங்கள்னு கொஞ்சத்தை அடுக்கிறார். அடுக்கிறவர் என்ன பண்ணுறாரு, mgr உடைய சாதனை திட்டங்கள்னு அடுக்கிறது எல்லாமே கலைஞர் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள். கலைஞர் என்னென்ன திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தாரோ அதெல்லாம் mgr கணக்கில் எழுதி வைக்கிறது இருக்குல்ல, இது இது வந்து இது என்னன்னு சொல்கிறது. அப்போ இவரை மங்குனின்னு சொல்லலாமா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்த பிறகு உங்களுக்கே புரியும் நான் ஏன் அண்ணாமலையை மங்குனின்னு சொன்னேன் அப்படின்னு. வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு எல்லோர் வாழ்விலும் இருள் அகலட்டும், ஒளி பிறக்கட்டும், சமத்துவம் பிறக்கட்டும், சமூக நீதி தலைக்கட்டும் என்று வாழ்த்தி நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய அடிக்கிட்டாருங்க. அதில் வந்து mgr ஐயும் modi யும் ஒப்பிட்டு அடுக்கிறார். ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்கிறாரு, மாற்றுத்திறனாளிகளுக்கு mgr செய்தார், அப்புறம் வந்து குடிசைகளை ஒழித்தார், எல்லாம் எல்லா திட்டத்தையும், கைம்பெண் இது, முதியோர் பென்ஷன், என்ன என்ன இந்த நாட்டில் கலைஞர் கொண்டு வந்திருப்பது போன்ற திட்டங்களை வேறு ஒரு தலைவர் கொண்டு வந்திருக்கார். நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் எழுதுனீங்களே தம்பி அண்ணாமலை, அதில் அத்துணை திட்டங்களும் சத்துணவு நீங்கள் mgr கணக்கில் வச்சுருக்கிறீங்க. அதை தவிர நீங்கள் குறிப்பிட்ட திட்டங்கள் எல்லாம் கலைஞர் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட கொண்டு வரப்பட்ட திட்டங்கள். நீங்கள் பொது புத்தி எப்படி இருக்குது தெரியுமா? இப்பவும் கூட நீங்கள் பாருங்களேன், நான் அடிக்கடி சொல்லுவேன், நீங்கள் பொது புத்தியில் போய் கேளுங்க, ரேஷன் கடையை யார் திறந்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரேஷன் கடையை mgr திறந்தாரும்பாங்க. டாஸ்மாக யார் திறந்தான்னு கேளுங்க, கலைஞரும்பாங்க. ஆனால் அது தலைகீழ. ரேஷன் கடைகளை ஊரு ஊருக்கு திறந்தவர் தமிழ்நாடு. நீங்கள் வந்து சிவில் சப்ளை கார்ப்பரேஷன் அப்படிங்கிற ஒன்றை உருவாக்கி ஊர் ஊருக்கு ரேஷன் கடைகளை திறந்து நியாய விலை கடைகளில் நியாயமான விலைகளில் பொருட்கள் கிடைக்க வழிவகை செய்தவர் கலைஞர், முத்தமிழர் டாக்டர் கலைஞர். ஆனால் மதுவிலக்கு அமலில் இருந்த மதுவிலக்கை தளர்த்தி விட்டு சாராய கடைகளை திறந்தவர் mgr. டாஸ்மாக் அப்படிங்கிற நிறுவனத்தை தொடங்கியவர் mgr. அந்த டாஸ்மாக் நிறுவனத்தை சில்லறை விற்பனையில் நேரடியாக கொண்டு வந்தவர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள். ஆனால் ரேஷன் கடையை திறந்தது mgr. ரேஷன் கடையை திறந்தது யாரு? கலைஞர். நீங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு க வந்து mgr வந்து சில நலவாரியங்களை கொண்டு வந்தால் நலத்திட்டங்களை செய்தார் என்பது போன்ற வாதங்களை தம்பி அண்ணாமலை வைக்கிறார். மாற்றுத்திறனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளி என்ற பெயரை கொடுத்தவரே கலைஞர். திருநங்கைகள், திருநம்பிகள், மாற்றுத்திறனாளிகள் இது போன்ற பெயர்களை கொடுத்தவரே கலைஞர். நலவாரியங்களை கொடுத்தவர், இவர்களுக்கான நலவாரியங்களை கொடுத்தவர் யாரு? கலைஞர். குடிசைகளை ஒழித்தார் அப்படின்னு mgr வைக்கிறாங்க. அண்ணாமலை எழுதிக்கிறார் அந்த அறிக்கையில். குடிசை மாற்று வாரியம் என்ற ஒன்றை கொண்டு வந்தவர் யாரு? முத்தமிழர் டாக்டர் கலைஞர். கை ரிக்ஷாவை ஒழித்தவர். கைம்பெண் அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு வந்தவர் யாரு? அது வரைக்கும் விதவை. கைம்பெண் அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு வந்து அவர்களுக்கான பென்ஷன் திட்டத்தை கொண்டு வந்தவர் யாரு? கலைஞர். முதியோர் பென்ஷன், ஆதரவற்றோர் பென்ஷன், பிச்சைக்காரர்களுக்கு நலவாரியம், எவ்வளவு எல்லாத்தையும் கொண்டு போய் நீங்கள் போகிற போக்கில் mgr கணக்கில் எழுதுறது இருக்குல்ல, அது என்ன லாஜிக்கு? எனக்கு புரியவே இல்லை. அப்போது ஒரு தலைவன் இந்த நாட்டை வழி நடத்தியதற்கு என்னெல்லாம் திட்டங்கள் போட்டிருக்கிறாருங்கிறது இருக்குல்ல, அடுக்குன்னா அடுக்கிக்கிட்டே போகலாம்ல. நீங்கள் இன்றைக்கி இருக்கிற தலைமுறைக்கு தெரிஞ்ச திட்டங்கள் என்னது? டைடல் பார்க்கு, கத்திப்பாரா பிரிட்ஜு, இதெல்லாம் இன்றைக்கி இருக்கக்கூடிய தலைமுறைக்கு. அதுவே பல தலைமுறைக்கு நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. ஆனால் பெண்களுக்கு சொத்துரிமை, திருநங்கைகள், திருநம்பிகள் நலவாரியம், மாற்றுத்திறனாளிகள் நலவாரியம், குடிசை மா மாற்று வாரியம் கொண்டு வந்து குடிசைகளை ஒழித்தது, பிச்சைக்காரர்கள் நலவாரியம் கொண்டு வந்து பிச்சைக்காரர்களை வந்து ஏழ்மையிலிருந்து பிச்சை எடுக்கும் தொழிலிருந்து மீட்டது, கைம்பெண்களுக்கு உதவித்தொகை, முதியோர் பென்ஷன், கண்ணொளி திட்டம் என்று ஒன்று கொண்டு வந்து இன்னைக்கு கண் ஆப்ரேஷன் ஈஸி. அன்னைக்கு கண் ஆப்ரேஷனுங்கிறது ஒரு பெரிய காஸ்ட்லியான, கண் ஆப்ரேஷனுங்கிறது பெரிய அரிதான ஒன்றாக இருந்த காலகட்டத்தில் ஊரில் இருக்கக்கூடிய வயதான முதியவர்கள் எல்லாம் கூட்டு போய் இலவசமாக கண் அறுவை சிகிச்சை செய்து எல்லாருக்கும் கண்ணாடி போட்டு விட்டது. சத்துணவை நீங்கள் mgr கொண்டு வந்தாருங்கிற எஸ் கர்ம வீரர், கல்வி கண் திறந்த மாமேதை காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை நடைமுறைப்படுத்தினார். அந்த மதிய உணவு திட்டங்கிறது அதில் என்ன உப்புமா இந்த மாதிரி இருக்கும், அதை வந்து அரிசி சோறாக போடலாம் அப்படின்னு சொல்லி அரிசி சோறு, பருப்பு சாம்பார், பருப்பு குழம்பு இந்த மாதிரி வந்து அதை வந்து சத்துணவு அப்படிங்கிற பேரில் சாப்பாடாக சோறு மத்தியானம் அப்படின்னு கொண்டு வந்தவர் mgr. ஆனால் அதை சத்தான உணவாக மாற்றுவதற்காக அதில் புரோட்டீன் பற்றாக்குறையை நீக்க வேண்டும் என்பதற்காக சத்துணவில் முட்டையை சேர்த்து கொடுத்தவர் யார்? முத்தமிழர் டாக்டர் கலைஞர். அப்போ சத்துணவையும் மேம்படுத்தி உள்ளபடியே சத்தான உணவாக மாற்றியவர் யார்? கலைஞர்.
தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலேயே அதிக அணைக்கட்டுகளை கட்டியவர் யாரு? கலைஞர். நாற்பத்தி இரண்டு அணைக்கட்டுகளை கட்டினார். விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் தந்தவர் யாரு? கலைஞர். இந்தியாவிலேயே முதன்முறையாக போக்குவரத்து கழகத்தை தனியாரிடமிருந்து கைப்பற்றி அரசுடைமையாக்கி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்ற ஒன்றை உருவாக்கி கிராமங்கள் தோறும் பேருந்து வசதியை ஏற்படுத்தி தந்தவர் கலைஞர். இன்னும் சொல்ல போனால் ரொம்ப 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 குக்கிராமங்களுக்கும் பேருந்து வசதி வேணும் என்பதற்காக மினி பஸ் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தவர் கலைஞர். சாதிக்கு ஒரு வீதியாக இருக்கிறது, ஊரும் சேரியுமாக மக்கள் பிரிந்து கிடக்கிறார்கள் என்று சொல்லி சாதிக்கு ஒரு வீதி ஏன், ஊரும் சேரியுமாக பிரிந்து கிடப்பது ஏன், நாம் எல்லோரும் சகோதரர்கள் தோழர்கள் ஒன்றாக ஓரிடத்தில் வாழ இயலாதா என்ற கேள்விக்கு விடை தரும் வண்ணம் சமத்துவபுரங்களை உருவாக்கி தந்தவர் கலைஞர். ஹிந்துக்களின் எதிரிங்கிறீங்க, கிராம கோயில் பூசாரிகளுக்கு நலவாரியத்தை தந்தவர் கலைஞர். கிராம கோயில் பூசாரிகள் நலவாரியத்தில் மட்டும் எவ்வளவு திட்டங்கள் இருக்குதுன்னு போய் படிங்க. கிராம கோயில் பூசாரிகளுக்கு என்று நலவாரியம் கொண்டு வந்தார். தமிழின விரோதிங்கிறீங்க அவரை. பூம்புகாரை கட்டி எழுப்பியவர் யார்? வள்ளுவனுக்கு வானுயர சிலை வைத்தவர் யார்? திருக்குறளுக்கு உரை எழுதியவர் யார்? தொல்காப்பிய பூங்கா தந்தவர் யார்? தமிழுக்கு செம்மொழி அங்கீகாரம் பெற்று தந்தவர் யார்? இது எல்லாமே கலைஞர். கலைஞர் பேரில் தான் எல்லாத்தையும் வைக்கணுமான்னு ஒரு கூட்டம் கேட்குது. கலைஞருக்கு தான் சிலை வைப்பீங்களா? கலைஞர் பேரைத்தான் வைப்பீர்களா? காமராஜருக்கு பே வைத்தீர்களா? வஉசிக்கு வைத்தீர்களா என்று ஒரு கூட்டம் கேட்குது. சீமான் போன்றவர்கள். சீமான் எந்த வருஷம் பிறந்தாரு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலேயே வஉசிக்கு செக்கிழுத்த செம்மலுக்கு ராஜாஜி சாலையில் சிலை வைத்தது திராவிட முன்னேற்ற கழகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் அறுபத்தி ஏழில் ஆட்சிக்கு வராங்க, அறுபத்தி எட்டிலே சிலை வைத்தார்கள். தூத்துக்குடி துறைமுகத்துக்கு வஉசியின் பெயரிடப்பட்டது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில். ஒன்றியத்திலும் திமுக ஆட்சி கூட்டணி ஆட்சி இருந்த பொழுது ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசில் அங்கம் வைத்த போது வஉசி பெயர் இடப்பட்டது எங்க? தூத்துக்குடி துறைமுகத்துக்கு. செக்கிழுத்த செம்மல் வஉசியினுடைய நினைவு தினத்தை தியாக தினமாக அனுசரிக்கப்படும் என்று அரசாணை வெளியிட்டவர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். கோவை வஉசி பூங்காவில் வஉசிக்கு மிகப்பெரிய ஒரு சிலையை நிறுவியவர் ஸ்டாலின் அவர்கள், இன்றைய முதலமைச்சர். நீங்க எதையாவது காமராஜருக்கு என்ன செய்தார்கள்? உடனே அடுத்தது காமராஜருக்கு மணிமண்டபம் கட்டியது திராவிட முன்னேற்ற கழகம். குமரி முனையில் காமராஜருக்கு மணிமண்டபம் கட்டியதும் திராவிட முன்னேற்ற கழகம் தான். காமராஜருடைய பிறந்த தினத்தை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்தது திராவிட முன்னேற்ற கழகம். என்னதான் அப்ப எல்லா தலைவர்களையும் கொண்டாடியது திமுக தான். இவ்வளவு திட்டங்களை போட்டது திமுக தான். மகளிர் சுய உதவி குழுக்களை உருவாக்கியவர்கள். இன்னும் எனக்கு என்ன வருத்தம் தெரியுமா? இவங்க உருவாக்குறத கூட விடுங்க, அதிமுக ஆட்சி காலத்தில் இதெல்லாத்தையும் அப்படியே கிடப்பில் போடுவாங்க, அதான் வருத்தம்.
நீங்கள் தென் மாவட்டங்களில் இன்றைக்கி சாதிய மோதல்கள் அதிகரிக்கிறது, ஆணவ கொலைகள்னு பலரும் பேசுகிறாங்க. இந்த சாதிய மோதல்களுக்கு காரணம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பின்மை அப்படின்னு சொல்லி ரத்னவேல் பாண்டியன் தலைமையில் ஒரு கமிட்டி போடப்பட்டு அந்த கமிட்டியினுடைய ஆய்வறிக்கை அன்றைய முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரிடம் கொடுக்கப்பட்ட போது தென் மாவட்டங்களில் ஏன் சாதி கலவரம், ஏன் இளைஞர்கள் மோதிக்கொள்கிறார்கள் என்று கேட்டபொழுது வேலைவாய்ப்பின்மை தான் காரணம் என்று சொல்லப்பட்ட போது திருநெல்வேலி பக்கத்தில் நாங்குநேரியில் மூவாயிரம் ஏக்கர் இடம் அடையாளம் காணப்பட்டு அந்த மூவாயிரம் ஏக்கர் இடத்தை அன்றைக்கு அடையாளம் காண கண்டு அரசுக்கு சொன்னவர் அன்றைய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாங்குநேரி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் வி கிருஷ்ணன். மூவாயிரம் ஏக்கர் இங்கே மொத்தமாக ஒரே இடத்துல கிடைக்கிறது, தமிழ்நாட்டில் எங்கே கிடைக்கும், இங்கே கிடைக்குதுங்க மூவாயிரம் ஏக்கர், கையகப்படுத்துவதும் எளிது என்று சொல்லி முத்தமிழர் டாக்டர் கலைஞர் உடனடியாக அந்த திட்டத்திற்கு ஒப்புதல் தந்து நாங்குநேரி தொழில்நுட்ப பூங்காவை மிக வேகமாக செயல்பாட்டிற்கு கொண்டு வருவதற்காக பணிகளை தொடங்கினார். தேர்தல் வந்துச்சு. நம்ம மக்களுக்கு தான் எந்த புரிதலும் கிடையாது. கலைஞர் சொல்லுவார்ல, எல்லாருக்கும் கண்ணொளி திட்டம்னு கண் ஆப்ரேஷன் பண்ணி அறுவை சிகிச்சை செய்து கண்ணாடி மாட்டி விட்டேன், கண்ணாடி மாட்டி கண்ணு தெரிஞ்சோன்னே போய் ரெட்டலையில் ஓட்டு போட்டான் பாரு. அந்த மாதிரி திருப்பி அதிமுக ஆட்சிக்கு கொடுத்தீங்க. அதிமுக ஆட்சியில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்தவுடன் அந்த திட்டத்தை அப்படியே கிடப்பில் போட்டு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிட்டாங்க. ஒரு தனியார் நிறுவனத்திடம் கொடுத்து அந்த தனியார் நிறுவனம் அதை இன்னொருத்தனுக்கு அடமானம் வச்சு நாங்குநேரி தொழில்நுட்ப பூங்காவை எவ்வளவு வந்து சிக்கலுக்குள்ளாக்க முடியுமோ ஆக்கி அது நீதிமன்றத்துக்கு பஞ்சாயத்துக்கு போய் இப்போ நீதிமன்றத்தில் இப்போ தான் முடிவுக்கு வரப்போகுது. அதுவும் இந்த அரசு வந்து மிக விரைவாக அதை முடிவுக்கு கொண்டு வந்து நாங்குநேரி தொழில்நுட்ப பூங்காவை செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று இன்றைய முதலமைச்சர் எடுத்திருக்கக்கூடிய முயற்சிகள். பத்து வருஷம் அதிமுக ஆட்சியில் அப்படியே அதை நாசமாக்கிட்டாங்க. அப்போ புதுசாக கலைஞர் திட்டம் கொண்டு வருவது மட்டுமல்ல, கொண்டு வர்ற திட்டத்தை அடுத்த ஒரு அதிமுக அப்படியே கிடப்பில் போட்டு நாசமாக்கும். தாமிரபரணி கருமேனி ஆறு இணைப்பு திட்டம் முந்நூறு நானூறு கோடி ரூபாயில் முடிந்திருக்க வேண்டிய திட்டம். ஜெயலலிதா கவர்மெண்ட் அப்படியே போட்டாங்க, அதை கிடப்பில் ஒன்றுமில்லாம ஆக்கிட்டாங்க. அப்புறம் திருப்பி வந்து இந்த அரசு வந்து வேக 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 வேகமாக முடிவடை இப்போ இந்த மூணு வருஷத்தில் அதை முடித்து இப்போ வந்து சோதனை ஓட்டம் முடிஞ்சிருக்கு. இந்தியாவில் ஒரு மாநிலத்திற்குள் இருக்கக்கூடிய நதிகளை இணைத்த முதல் அரசு திராவிட முன்னேற்ற கழக அரசு, மறந்துடாதீங்க. நதிநீர் இணைப்பு திட்டம் தாமிரபரணி ஆறு, கருமேனி ஆறு. இதை இது அப்பயே முடிச்சிருந்தா இன்னைக்கு அந்த மாவட்டங்கள் இன்னும் வளமாகி இருக்கும். எவனுக்கு அதை பற்றி அக்கறை கிடையாது. ஜெயலலிதா ஏன் கிடப்பில் போட்டார் யாரும் கேட்க மாட்டீங்க. நானே தொழில்நுட்ப பூங்காவை ஏன் ஜெயலலிதா கிடப்பில் போட்டார், எதை பற்றியும் கவலை கிடையாது. மதுரவாயில் பறக்கும் சாலை அப்படியே நிற்கும், பில்லரோட நிற்கும், மக்கள் வரி பணம் வம்பா போத, அதை பற்றி கவலை இல்லை. ஜெயலலிதாவுக்கு எதை பற்றி கவலை? mgr உம் modi யும் ஒன்றுன்னு நேற்று வந்து annamalai சொல்லுகிறார். mgr உம் modi யும் ஒரு விஷயத்தில் ஒன்று. முன்னேறிய வகுப்பினருக்கான இடஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்தவர் mgr. இன்னைக்கு அதை கொடுத்திருக்கிறார் modi. அந்த அந்த விஷயத்தில் வேணால் ரெண்டு பேரும் ஒன்று. ஆனால் முன்னேறிய வகுப்பினருக்கு இடஒதுக்கீடு கொடுத்த காரணத்தினால் அடுத்து வந்த நாடாளுமன்ற தேர்தலில் பேரட்டி அஇஅதிமுக இருக்கு. அன்றைக்கு mgr பெரிய தோல்வியை சந்தித்தார். உடனடியாக அந்த திட்டத்தை அப்படியே கைவிட்டுட்டு முத்தமிழர் டாக்டர் kalaaignar முப்பத்தி ஓரு விழுக்காடாக கொண்டு வந்து வைத்திருந்த பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டை ஐம்பது விழுக்காடாக மாற்றினார் mgr. ஏன்? விழுந்த அட்டி. அந்த ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டிலும் இருபது விழுக்காட்டை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் என்ற ஒரு பிரிவை உருவாக்கி சமூகத்தில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு கொடுத்தவர் முத்தமிழர் டாக்டர் kalaaignar, திராவிட முன்னேற்ற கழகம். மறந்துடக்கூடாது. நீங்கள் அப்போ மனசாட்சியோட பேசுங்க. இப்போ நான் சொன்ன எதுவுமே நீங்கள் செய்யலை, நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், இல்லைங்க இதெல்லாம் நடக்கலைங்க அப்படின்னு எனக்கு நீங்கள் சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன். இவ்வளவு திட்டங்களை ஒரு அரசு போட்ட பிறகும் இதை வந்து வெக்கமே இல்லாமல் mgr பேரில் கொண்டு போய் எழுதுறாரே annamalai. இன்னும் கொஞ்ச நாள்ல நீங்கள் modi பேரில் எழுதுனாலும் எழுதுவார் இந்த திட்டத்தை இல்லைல்ல. இவ்வளவு திட்டங்களையும் கொண்டு வந்தது யாரு? திராவிட முன்னேற்ற கழகம், kalaaignar அரசு. மறந்துடாதீங்க. சமச்சீர் கல்வியை கொண்டு வந்தாங்க, அப்படியே கிடப்பில் போட்டாங்க ஜெயலலிதா. மாணவர்களுக்கு புத்தகத்தை கூட விநியோகிக்கலை. ஆனால் இன்னைக்கு வந்து அரசு எடப்பாடி பழனிசாமி படம் போட்டிருந்தாலும் பரவாயில்ல, மக்களுடைய வரிப்பணம் வீணாகக்கூடாது, அச்சடிக்கப்பட்ட அந்த ஸ்கூல் பேகு பள்ளி மாணவ மாணவியர்களுக்கான புத்தக பையை எடப்பாடி பழனிசாமி படம் போட்டு அச்சடிச்சு வந்துருச்சு, பரவாயில்ல கொடுங்க, மக்கள் வரிப்பணம் வீணாக வேண்டாம் என்று சொல்லி கொடுத்தது திமுக அரசு. எவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்திருக்குது இல்லையா? தகவல் தொழில்நுட்ப அமைச்சரை உருவாக்கி தகவல் தொழில்நுட்ப முதலீடுகளை ஈர்த்து டைடல் பார்க்கு கொண்டு வரலைன்னா இன்றைக்கி நம்ம பயல்கள்லாம் எத்தனை பேர் அமெரிக்காலையும் ஆஸ்திரேலியாலையும் கனடாலையும் வேலை பார்த்துருப்பான். மனசாட்சியோட திங்க் பண்ணி பார்க்கணும். மத வழிபாட்டு உரிமைகளிலும் கூட அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் தமிழில் வழிபாடு சட்டம் இயற்றியது திமுக. நீங்கள் எனக்கு என்னன்னா போகிற போக்கில் இந்த திட்டங்களெல்லாம் அப்படியே யார் பேருக்கு எழுதி விட்டாரு? mgr பேருக்கு எழுதி விட்டு போயிட்டார். முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு என்று சிறப்பு இடஒதுக்கீடு, அருந்ததியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு, இஸ்லாமியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு, பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை, பெண்களுக்கு முப்பத்தி மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடு. யார் அந்த நாட்டில் இப்படி இவ்வளோ திட்டங்களை போட்டிருக்காங்க? எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஏதாவது ஒரு அரசை நீங்கள் சொல்லுங்கள், இவ்வளோ திட்டங்கள் என்னோட ஒன் டு ஒன் வா, யாராவது விவாதிக்கிறது உட்கார தயாரா? பேப்பர் பேனா எடுத்து எழுதுவோமா? எல்லா திட்டத்தையும் வெக்கம் இல்லாமல் நேற்று வந்து annamalai வந்து mgr பேரில் எழுதுறாரு. mgr எந்த திட்டங்களையுமே கொண்டு வரலன்னு நான் வாதிட வரல. mgr கொண்டு வந்த திட்டங்களையும் விருப்ப வெறுப்பின்றி நான் சொல்ல தயார். எஸ், சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்த ஒரு mgr. கிராம முன்ஷிப் அப்படிங்கிற பதவி இருந்துச்சு, அதை ஒழித்து வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், இன்னைக்கு இருக்கக்கூடிய விஏஓ அப்படிங்கிற நடைமுறையை கொண்டு வந்தவர் mgr.
வேற நீங்கள் mgr வேற இதை தாண்டி நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு. ஒரு விளக்கு திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தார். வேற சொல்லுங்க, வேற எத்தனை திட்டங்களை கொண்டு வந்தார் mgr? கிட்டத்தட்ட முப்பத்தி நாலாயிரத்தி எண்ணூறு பள்ளிகளை, தொடக்க பள்ளிகளை உருவாக்கி இந்தியாவிலே மிக அதிகமான பள்ளிகளை திறந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்பதை மறந்துவிடக்கூடாது. காமராஜர் ஒரு பெரும் வழியை திறந்து வைத்தார். இப்போ கல்வி பள்ளிக்கல்வியில் வந்து ஒரு பெரிய சாதனையை நிகழ்த்தி இருக்கிறார். அதை வந்து மூடி மறைக்கணும்னு நினைக்கல கலைஞர். காமராஜருக்கு பிறகு வந்த கலைஞர் அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த வேண்டும் காமராஜர் வழியில் என்று நினைத்தார். அதனால தான் முப்பத்தி நாலாயிரத்தி எண்ணூறு பள்ளிகள், தொடக்க பள்ளிகள். மனசாட்சியோட பேசணும். இன்னைக்கு இருக்கிற ஜெயலலிதா மாதிரி திமுக கொண்டு வச்சுங்கிறதுக்காக முடக்கணும்னு நினைக்கல. பெருந்தலைவரினுடைய கல்வி பணி இன்னும் பரவலாக்கப்பட வேண்டும் என்று நினைத்தார். அரசியல் ரீதியாக அவருக்கு பெருந்தலைவரோடு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம். அப்ப தொடர்ந்து எவ்வளவு செஞ்சிருக்குது இந்த அரசு. இன்னைக்கு சமூக நீதி காத்த காவலர் பிபி சிங்குக்கு அவங்க பிறந்த மண்ணில் சிலை கிடையாது, தமிழ்நாட்டில் சிலை. அம்பேத்கர் பிறந்த மகாராஷ்டிராவில் அவருடைய பெயரை பல்கலைக்கழகங்களுக்கு வைக்க முடியல, தமிழ்நாட்டில் வச்சோம். அடுக்கலாம் தானே. என்ன சொல்றேன், நீங்கள் உள்ளாட்சி தேர்தலை திறம்பட நடத்தி காட்டினார் mgr னு சொல்றார் நேற்று அறிக்கையில் annamalai. எத்தனை வருஷம் உள்ளாட்சி தேர்தல் நடந்துச்சு அஇஅதிமுக ஆட்சி காலத்தில்? பாப்பாப்பட்டி கீரிப்பட்டிக்கு தனித்தொகுதியாக அறிவிக்கப்பட்ட போது அதை நடத்த முடியாமல் சிக்கி தவித்த போது தனித்தொகுதிக்கான அந்த அந்த இது முடிந்த பிறகும் கூட பாப்பாப்பட்டிக்கும் கீரிப்பட்டிக்கும் தனித்தொகுதி என்ற அந்த சிறப்பு தகுதியை நீட்டித்து உத்தரவிட்டு அதன் பிறகு அங்கே தேர்தல் நடத்தி அந்த ஊருக்கு தலித் சமூகத்தைச் சேர்ந்த பஞ்சாயத்து தலைவர்களை பதவியில் அமர வைத்து அழகு பார்த்தவர் கலைஞர். கொஞ்சம் பிராக்டிக்கலாகவும் மனசாட்சி. அதனால தான் தமிழ்நாடு இன்னைக்கு என்னவா இருக்கு? கல்வி கிராமங்கள் தோறும் மாவட்டத்துக்கு ஒரு அரசு மருத்துவமனையை உருவாக்கியவர் கலைஞர். மறந்துடக்கூடாது. நீங்கள் கிராம ஆரம்ப சுகாதார மையங்கள் இருக்குது. இந்த கிராம ஆரம்ப சுகாதார மையங்களில் போய் பணியாற்றுவதற்கு மருத்துவர்கள் இருக்க மாட்டாங்க. பல மாநிலங்கள் அதான் சிக்கல். அப்போ கலைஞர் ஒரு திட்டம் கொண்டு வராரு. எம்பிபிஎஸ் முடித்தவுடன் இந்த கிராம ஆரம்ப சுகாதார மையங்களில் பணியாற்றினால் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் சலுகை. எதில் அவங்க வந்து ஹையர் ஸ்டடீஸ் போகிறதுக்கு எம்டி எம்எஸ் உள்ளிட்ட மருத்துவ உயர் படிப்புகளில் அவர்களுக்கு சில சலுகைகளை அறிவித்தார்.
அப்போ அந்த சலுகைகள் பெற வேண்டும், அந்த சலுகைகள் தங்களுக்கு தங்களுடைய மேல் படிப்புக்கு உதவியாக இருக்கும் என்று மாணவர்கள் உற்சாகமாக என்ன செய்தார்கள்? கிராமப்புறங்களில் பணியாற்றுவதற்கு அவர்கள் முன் வந்தார்கள். அப்போ கிராமப்புறங்களில் போய் மருத்துவர்களை பணி செய்ய அப்படின்னு சும்மா சொல்லலை, அதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார் இல்லையா? சுயமரியாதை திருமண சட்டம் எவ்வளவு பேசலாம் தெரியுமா? பேசலாம், அடுக்கிக்கிட்டே போகலாங்க, அடுக்கிக்கிட்டே போகலாம். ஒரு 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 திட்டத்தை வந்து ஒரு அரசு செஞ்சுது அப்படிங்கிறதுக்காக அதை வந்து முரண்பட்டு நிற்கலை கலைஞர் எங்கேயும். நீங்கள் அப்படி பண்ணுறீங்களா, நான் என்ன பண்ணுறேன் பாருங்க அப்படி நினைக்கல. இவ்வளவு திட்டங்களையும் போகிற போக்கில் mgr பேரில் எழுதி வச்சுட்டு mgr modi யும் ஒன்று, சரி அவர் வாதத்துக்கு வச்சுக்கிறேன் mgr இதெல்லாம் கலைஞர் செஞ்ச திட்டங்கள், mgr செஞ்சாருன்னு சொன்னீங்கல்ல, mgr modi ஒன்றுன்னு சொன்னீங்களா, modi என்னெல்லாம் செஞ்சாருன்னு ஏன் பட்டியலிடலை? modi என்னெல்லாம் செஞ்சிருக்கிறார்? இந்த மாதிரி இப்போ நான் இவ்வளோ நேரம் அடுக்கணும்ல கலைஞருடைய திட்டங்களை, இன்னும் கூட என்னால் அடுக்க முடியும், இன்னும் மிகச்சிறப்பாக அடுக்க முடியும். கலைஞர் என்னெல்லாம் திட்டங்களை கொண்டு வந்தார் அப்படின்னு நீங்கள் அந்த மாதிரி ஒன்று அடுக்குங்களேன். modi என்னெல்லாம் செய்தார் சொல்லுங்க பார்க்கலாம். முடியாது. அப்போ திருப்பி திருப்பி மாற்றுக் கட்சியை சேர்ந்த தலைவர்களை சொந்தம் கொண்டாடுவது அதுவே அபத்தம், அதுவே தவறு. அந்த கட்சி தலைவர்கள் இன்னொரு கட்சி தலைவர் செய்த சாதனைகளை அந்த கட்சி தலைவர் பேரில் எழுதி வைக்கிறது, எழுதி வச்சுட்டு அந்த தலைவரை தங்கள் தலைவராக சொந்தம் கொண்டாடுவது, இதெல்லாம் என்ன பொழப்பு? எனவே annamalai கொஞ்சம் வரலாற்றை படித்துவிட்டு வர வேண்டும். தமிழ்நாட்டு அரசியலை படித்துவிட்டு கற்று தேர்ந்து விட்டு வர வேண்டும். தமிழ்நாட்டு அரசியலில் என்னென்ன கட்சி என்னென்ன திட்டங்களை போட்டாங்க, யார் என்ன செய்தார்கள் என்பதை படித்துவிட்டு வந்தால் அது சரியானதாக இருக்கும் என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.